உங்களை சிறுமைப்படுத்தும் எந்த உறவும் உண்மையானதல்ல. அன்பின் நோக்கம் உயர்வுதானே தவிர காயப்படுத்துவது அல்ல. சில சமயம் நாம் பிடித்திருப்பதை விட விட்டுவிடுவதுதான் நல்லது. குறிப்பாக அது நம் நிம்மதியை அழிக்கும் போது. சில உறவுகள் முடிவுக்கு வருவதில்லை, மாறாக அவை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றன. அவ்வளவுதான். உங்களின் உணர்வுகளை மதிக்காத ஒருவருக்காக நீங்கள் உங்களை தியாகம் செய்ய வேண்டியதில்லை. உங்களின் மதிப்பு உங்களுக்கு தான் தெரியும். உடைந்து போன கண்ணாடி துண்டுகள் போலத்தான் சில உறவுகள். அவற்றை மீண்டும் ஒட்ட முயன்றால் அவை நம்மை மேலும் காயப்படுத்தும். உங்களை நிராகரிக்கும் ஒருவரிடம் நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டியதில்லை. உங்களை மதிக்காத ஒருவரிடம் உறவை தொடர்வது உங்கள் நேரத்தை வீணடிக்கும் செயல் என்பதை உணருங்கள். ஒருவர் உங்களை கைவிடும் போதும் உங்களை விட்டு விலகி செல்லும் போதும் உங்களின் மதிப்பு குறைந்து விட்டது என்று அர்த்தமல்ல. அவர்கள் உங்களின் மதிப்பை அறியும் தகுதியற்றவர்கள் என்று அர்த்தம். பழகிய ஒரு உறவை மறப்பது என்பது வலி இல்லை. சில நினைவுகள் கூட வலியை தருவதில்லை. மறக்க விரும்பும் எண்ணமே மரண வலியை தந்துவிட்டு செல்கிறது. ஆனால் வலி கூட ஒரு பாடம்தான். அது உங்களை மேலும் வலிமையாக்கும், மேலும் புரிதல் கொண்டவராக மாற்றும். இந்த உலகில் யாருடைய வலிகளையும் யாரும் புரிந்து கொள்வதில்லை. எதையுமே தனக்கு நடந்து அதை உணரும் போதுதான் அந்த வலியையும் வலியின் ஆழத்தையும் புரிந்து கொள்கிறார்கள். வாழ்க்கையில் நாமும் பல இடங்களில் அப்படி இருந்திருக்க கூடும். அதனால் நம் வலியை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என வருந்தாதீர்கள். அது வீணானது. அதனால் உங்கள் வலி இன்னும் அதிகமாகுமே தவிர கொஞ்சமும் குறைய போவதில்லை. ஒரு காயத்தின் வலி அதை ஏற்றுக்கொண்டால்தான் குறையும். உங்களுக்கு ஏற்பட்ட துரோகம் ஒரு பாடமாக இருக்கட்டும். நீங்கள் அதற்கு ஆளாகாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பாடம் உங்களை ஒரு நல்ல மனிதராக மாற்றிவிடும். வாழ்க்கையில் சில பிரிவுகள் வரத்தான் செய்யும். அந்த பிரிவுகளையும் நாம் கடந்துதான் ஆக வேண்டும். நம் வாழ்வில் வந்த சில தவறான மனிதர்களை விரும்பிவிட்டோமே என்று வருந்தாதீர்கள். தவறான மனிதர்களையே உங்களால் இவ்வளவு விரும்ப முடிந்திருக்கிறது என்றால் சரியான மனிதர்களை உங்களால் எவ்வளவு நேசிக்க முடியும் என்பதை நினைத்து பாருங்கள். உங்களை புரிந்து கொண்டவர்கள் இருக்கட்டும், புரியாதவர்கள் போகட்டும் என்று விட்டுவிடுங்கள். முதிர்ச்சி அடையாத மனநிலையை கொண்டவர்கள்தான் உறவுகளுடன் வாக்குவாதம் செய்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். முதிர்ச்சி அடைந்த மனநிலையை கொண்டவர்கள் சூழலை புரிந்து கொண்டு எப்போதும் வாக்குவாதத்தை தவிர்க்கவே செய்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், வாக்குவாதம் எந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்காது, பிரச்சனைகளை மேலும் வளர்க்கவே செய்யும் என்று.
முடிந்தவரை உறவுகளுக்குள் எந்த தவறையும் செய்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். நீங்கள் செய்துவிடும் சில தவறுகளுக்கு தண்டனையை கூட எளிதாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சில இடங்களில் மன்னிப்பை ஏற்றுக்கொள்வது என்பது தண்டனையை விட வலி மிகுந்ததாக இருக்கும். அனைத்து உறவுகளுக்கும் ஒரே அடிப்படைதான். உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை நிறைவேற்ற உறவுகளை உருவாக்கிக் கொள்கிறீர்கள். உங்களைப் போலத்தான் மற்றவர்களும் இருப்பார்கள் என்பதை உணருங்கள். தேவை முடிந்ததும் பிரிந்து செல்கிறார்களே என்று வருந்தாதீர்கள். ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொள்வதும் தவறாக பயன்படுத்துவதும் அவர்களின் குறைபாடு. உங்கள் மீதான அவர்களின் பார்வை உங்களுக்கான உண்மை அல்ல. மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டதற்காக நீங்கள் வருந்தாதீர்கள். ஆபத்துகளில் கை கொடுக்க, துயரங்களில் ஆறுதல் அளிக்க, இன்ப துன்பங்களில் உயிரோடு பங்கெடுக்க உறவுகள் வேண்டும்தான். ஆனால் பல நேரங்களில் ஆபத்தையும் துயரங்களையும் துன்பங்களையும் கொடுப்பதே அந்த உறவுகள்தான் என்னும் போது எல்லோரையும் வெறுக்கத்தான் தோன்றுகிறது. எதையும் புன்னகையோடு கடந்து செல்ல பழகுங்கள். உங்களின் புன்னகைதான் உங்களை காயப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் தரும் மிகச்சிறந்த பதில். உண்மையான அன்பு ஒரு நிழல் போன்றது. நீங்கள் எங்கு சென்றாலும் அது உங்களை பின்தொடரும். ஒரு உறவு உங்களை காயப்படுத்தி இருந்தாலும் உண்மையான அன்பு ஒருபோதும் மறந்து போகாது. அது ஒரு புதிய வடிவத்தில் அல்லது வேறொருவரிடம் இருந்து மீண்டும் கிடைக்க பெறலாம். எதையும் கடந்து செல்ல பழகுங்கள். மற்றவர்களிடம் அன்பு செலுத்த நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவு நம்மீதும் நாம் அன்பு செலுத்த வேண்டும். சுய அன்புதான் மிக உயர்ந்த உறவு. அதுதான் உங்களுக்கு துரோகம் இழைக்காத, உங்களை ஏமாற்றாத ஒரே உறவு. உறவு நீடிக்க வேண்டும் என்றால் கடன் கொடுக்க கூடாது. ஒருவேளை கொடுத்து விட்டால் அதை திரும்ப கேட்க கூடாது. கொடுத்த கடனை திரும்ப கேட்கும் போதுதான் உறவுகளின் உண்மையான முகத்தையே நீங்கள் பார்ப்பீர்கள். கண்மூடித்தனமாக ஒருவரை நேசித்து விட்டால் அவர்கள் கூறும் பொய்கள் கூட உண்மையாகவே தெரிகின்றது. துரோகத்தின் முதல் விதை அதிகபட்ச நம்பிக்கையால் தான் தூவப்படுகிறது. சில ஏமாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் அவற்றை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதுதான் நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. சிலர் தரும் ஏமாற்றங்களுக்காக வருந்தாதீர்கள். எதையும் எதிர்கொள்ளுங்கள். காயங்களை மறைக்க முயன்றால் அவை ஆழமாக புதைந்து விடுமே. அவற்றை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வதே உண்மையான குணப்படுத்துதல். சில உறவுகளால் உங்கள் இதயம் உடைந்து போனாலும் பரவாயில்லை, அது ஒரு நாள் குணமடைந்து விடும். ஆனால் முடிந்துவிட்ட உறவுகளை பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு புதிய தொடக்கங்களை நோக்கி நகருங்கள். இழந்தவைகளை நினைத்து வருந்துவது இயல்புதான். சில உறவுகளால் உங்கள் இதயம் உடைந்து போனாலும் பரவாயில்லை, அது ஒரு நாள் குணமடைந்துவிடும். ஆனால் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். நம்பிக்கைதான் புதிய உறவுகளுக்கான கதவை திறக்கும்.
முடிந்துவிட்ட உறவுகளை பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு புதிய தொடக்கங்களை நோக்கி நகருங்கள். இழந்தவர்களை நினைத்து வருந்துவது இயல்புதான். ஆனால் அந்த இழப்பு உங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்களை மறந்துவிடாதீர்கள். யார் உங்களை உண்மையிலேயே நேசிக்கிறார்களோ அவர்கள் உங்களை காயப்படுத்த மாட்டார்கள். காயப்படுத்தினால் அவர்கள் உறவாக இருந்தாலும் அந்நியர்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் காயப்படும் போதுதான் உண்மையான அன்பு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்கிறோம். கடந்த காலத்தில் சிலர் தந்த காயங்கள் வெறும் காயங்கள் அல்ல. அவை உங்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டும் ஒளிரும் நட்சத்திரங்கள். சில சமயம் நாம் விரும்புபவர்களை விட நமக்கு என்ன தேவை என்று நமக்கு தான் நன்றாக தெரியும். நமக்கு என்ன தேவை என்று மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே என்று வருந்துவது வீணானது. உங்களின் மனதை அமைதியாக்குங்கள். உறவுகளால் ஏற்பட்ட காயங்கள் காலப்போக்கில் தானாகவே மறைந்துவிடும். ஆனால் மனதை அமைதிப்படுத்துவது என்பது மற்றவர்களுக்காக அல்ல, உங்களின் மன அமைதிக்காகத்தான். சிலரை மறந்துவிட்டு கடந்து செல்லுங்கள். மறப்பதுதான் சிறந்த மருந்தாக இருக்கும். ஏனெனில் சில உறவுகள் நம் மனதிற்கு ஒவ்வாத மருந்து போல் எப்போதும் கசப்பையே கொடுத்து கொண்டிருக்கும். உங்களின் கண்ணீருக்கு மதிப்பு கொடுக்காத உறவுகளை விட்டுவிடுங்கள். அதை விட்டு விலகினால்தான் நீங்கள் தேடும் நிம்மதி உங்களை தேடி வரும். உங்களுக்கு வலி தந்த உறவுகளை குறித்து வருந்தாதீர்கள். அந்த வலி உங்களை இன்னும் சிறந்த மனிதராக மாற்றியுள்ளது என்பதை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். சிலரால் ஏற்படும் வலிகளை கடந்து வந்து விடுங்கள். சில அனுபவ பாடங்களாக மாறி நம்மை வலிமையாக்கும். அன்பு ஒன்றும் பிச்சை அல்ல, அதை குறைத்துவிடும் என்பதை உணருங்கள். அன்பு என்பது கொடுக்கக்கூடிய ஒன்று, அதை ஒருபோதும் கேட்டு பெறக்கூடாது. உங்கள் மதிப்பை கண்டறியுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்காக உருகி உங்கள் தனித்துவத்தை இழந்தால் அந்த உறவு உங்களை காயப்படுத்தவே செய்யும். உங்கள் தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் தான் உங்களுக்கான மிகப்பெரிய பாதுகாப்பு கவசங்கள். நம்பிக்கை ஒரு முறை தகர்த்தால் அதை மீண்டும் கட்டி எழுப்ப முடியாது. உங்களை ஏமாற்றிய ஒருவரிடம் மீண்டும் நம்பிக்கை வைப்பது பழைய காயத்தை மீண்டும் சீண்டுவது போன்றது. சில நேரங்களில் அப்படிப்பட்ட உறவுகளை துண்டிப்பதுதான் சிறந்த தீர்வாக இருக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அத்தியாயத்தை முடித்திருக்கலாம், ஆனால் கதையை அல்ல. இன்னும் ஒரு புதிய அத்தியாயங்கள் காத்திருக்கின்றன. மனம் தளராதீர்கள். சில உறவுகள் முடிவுக்கு வரும்போதுதான் உங்களுக்கான உண்மையான பயணத்தை தொடங்கவே முடியும். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆறுதலை கொடுத்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் செய்துவிட்டு manasin Payanam சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.